ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு ஆணவத்தில் ஆடினா இல்லையா, அவளுக்கு அதனால தான் சீக்கிரமாக அல்பாயுசில் புட்டுக்குனாலும் என்னவோ தெரியல. அவள் இருந்துக்கிட்டு கார் பிரேக் புரியாமல் போய் சொயின்னு மரத்தில் மோதி அல்பாயுசில் போய் சேர்ந்துட்டாங்க. அவளை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, என்ன பண்ணியும் கடைசியில் எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. கடைசியில் அல்பாயுசில் போய் சேர்ந்தது தான் மிச்சம். ஆனால் ரஞ்சிதா தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா இத்தனை நாள் கூடவே இருந்தாங்க. நமக்கான சாப்பாடு செலவு, அதுக்கப்புறம் சா ட்ரெஸ்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. நல்லாவே பார்த்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏதோ ஒன்று அவங்க கூட கொஞ்ச நாள் இருந்த இதுக்கு நம்மளை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் கடைசி காலத்தில் இப்படி நம்மளை விட்டு போயிட்டாங்களே, அவங்களுக்கும் யாரும் இல்லை, இப்போதைக்கு எனக்கும் யாரும் இல்லை. அதுவும் இல்லாமல் விஜய் மாமா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க, அதுவும் நடக்கலை. அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாவ நமக்குன்னு ஒரு குடும்பம் இருந்திருக்கும், இப்போ அதுவும் இல்லாமல் போச்சு. இவங்க கூட சேர்ந்ததுனால தான் இப்படி அனாதை ஆகிட்டோமோ இல்லையோன்னு சொல்லிட்டு அவங்க கதறி கதறி அழுறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கடைசி நேரத்தில் அந்த இடத்துல நம்ம இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க மல்லி. ஏன்னா அவள் வந்து அவ்வளோ கேவலமாக பண்ணியிருக்கா எல்லா விஷயத்துலையுமே. அவள் சாவுல கூட நம்ம கலந்துக்கூடாது, அவள் அவ்வளோ கேடு கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு மல்லி நினைக்கிறாங்க, விஜயும் நினைக்கிறாரு. ஆனாலும் கொஞ்ச நேரத்துலேயே மனசு மாறிடுறாங்க. ஏன்னா என்னதான் ஒருத்தர் தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையிறதுக்காக வச்சு நம்ம இருந்துக்கிட்டு அந்த சாவில் கலந்துக்கணும். இல்லாட்டி அவங்க இறுதி சடங்குல அவங்களுக்கு ஏற்படுற ஒரு மன வருத்தம் அவங்களோட ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அதை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனாலும் விஜய் வந்து அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சு நீ ஏன் இப்படி பண்ணுறியோ, உனக்கு பரவாயில்லையா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? ஏன்னா அந்த ராஜேஸ்வரி நமக்காக பண்ண கொடுமைகள்லாம் கொஞ்சம் நஞ்சமா, அவள் பண்ண கொடுமைக்கு நம்ம அவள் தலையே கல்லை தூக்கி போட்டு நம்ம தான் கொன்றிருக்கணும், அப்படிப்பட்ட கோவம் வருது எனக்கு. ஆனால் அவள் இதுக்கு போகணுன்றதெல்லாம் கொஞ்சம் கூட எனக்கு சரியாகவே படலை, வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க பெரியம்மா வந்துக்கிட்டு, இல்லைப்பா மல்லி சொல்கிறதா கரெக்டு, என்னதான் அவள் தப்பே பண்ணியிருந்தாலும் கடைசி நேரத்தில் அவளுக்குன்னு நீ தான் இருக்க, நீ தான் அவளோட இறுதி சடங்கு எல்லாத்தையும் எடுத்து செய்யணும், அதனால் நீ அவள் சாவுக்கு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போய் அங்கே கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு காலத்தில் அவள் அக்காவாக இருந்திருக்கா, நமக்கு அவளுக்குன்னு ஒரு மரியாதை இருந்துச்சு. எல்லாத்தையும் பணம் பணன்ற திமிரில் ஆடி அவளே அதை கெடுத்துக்கணும் அப்படின்ற இதில் எல்லாத்துலேயும் அவருக்கு கோபம் இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மனசை மாற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இறுதி சடங்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இனிமேல் அந்த வீட்டிலே இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா இனிமேல் அந்த வீட்டில் வந்து யாருமே இல்லாத ஒரு அனாதை இதுவாக போயிடக்கூடாது இல்லையா, அதனால் அவங்க அப்பாவோட உயில்படி மொத்த சொத்தும் விஜய்க்கு தான் சொந்தம் அப்படின்றத அவங்களுடைய வக்கீல் இருந்துக்கிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்றாரு. அதனால் இப்போ எல்லா சொத்தும் அவங்களுக்கு சொந்தமாயிடுது. இன்னுமே அந்த ரஞ்சிதா இருந்துக்கிட்டு இவ்வளோ நாளாக நம்ம ராஜிமா கிட்ட பண்ணிட்டு இருந்த கேவலமான நிலையெல்லாம் மறந்துட்டு நம்ம இனிமேல் இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியா, ஒரு அடிமையா, ஒரு பொண்ணா, அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியாக கூட இருந்தால் கூட சரி, இனிமேல் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துருவோம், ஏதோ போடுற சோறை சாப்பிட்டு எடுத்து கொடுக்குற துணிமணியை உடுத்திக்கிட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு ஒரு ஓரமாக இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறான்.
ஆனாலும் எல்லாரும் விட ரொம்ப கஷ்டப்படுறது இந்த ரஞ்சிதா தான். ஏன்னா இத்தனை நாள் கூடவே இருந்து இறந்துட்டாங்க இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் அவங்க இப்போ சித்தி எல்லாரும் வந்துடுறாங்க, வித்யாம்மா எல்லாருமே வந்ததுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இருந்தாலும் இவ இவ்வளோ நாளாக ஆடின ஆட்டத்துக்கு இது அவளுக்கு சரியான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொன்றும் அவங்க வாயில் வர்றதை பேசிங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவள் கொடுமைகளை பண்ணியிருக்கா இல்லையா, அதனால தான் அவங்க எல்லாருக்குமே அந்த அளவுக்கு கோவம். இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்ட நம்ம ராஜேஸ்வரியோட இறுதி சடங்குக்கு நம்ம போயிருக்கணுமா அப்படின்ட்டு இன்னமும் அவங்களுக்கு ஒரு இது இருக்குது. ஆனால் இது எல்லாமே அனாதை சொத்தாக போயிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இதை வந்து ஏழைங்களுக்கு நான் செலவழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே வர்ற ஒவ்வொரு ப ரூபாயிலையும் நான் ஏழைங்களோட பேரை தான் பார்க்க போகிறேன், அவங்களுக்கு தான் நான் உதவி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்துக்கிட்டு முடிவு பண்ணுறாரு. இனிமேல் இந்த பணத்திமிரு இதையெல்லாம் விட்டுட்டு எல்லாருக்காகவும் எல்லாமாவும் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, மல்லி, வெண்பா, விஜய் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு அழகான ஒரு சின்ன குடும்பத்தை உருவாக்கி அதில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் வேறு யாரையும் அவங்க சேர்த்துக்கவும் போகிறதில்ல, இனிமேல் அதை பிரிக்கவும் விட போகிறதில்ல. அப்படிப்பட்ட ஒரு அழகான வாழ்க்கையை இவங்க வாழ தொடங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரஞ்சிதாக்கு அதை பார்த்து மறுபடியும் வயித்தெரிச்சல் ஆரம்பிக்குது. இருந்தாலும் நம்ம இனிமேல் இந்த நிலைமையும் விட்டுட்டு வேற இடத்துக்கு போகணும்னா கண்டிப்பாக அது நடக்காத காரியம். வேற எங்கேயாச்சும் போனாலும் நம்ம சோத்துக்கு செங்கி அடிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஐயோ அம்மா தாயே சோறு போடுங்க பிச்சை போடுங்கன்னு சொல்லிட்டு ரோடு ரோடாக திரிய முடியாது. அதனால் ஏதோ போடுற சோறை சாப்பிட்டு ஒரு ஓரமாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் மனசு திருந்தி வாழ தொடங்கிடுறா. அதுக்கப்புறமா தான் இனிமேல் இவளை வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கும் ஒரு மனசு வருது. என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு நேரத்தில் அவள் வந்து நமக்குன்னு ஒரு நல்லது பண்ணியிருக்கா ஏதோ ஒரு இடத்துல, அதனால் இவளை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜயும் வீட்டோட ஒரு வேலைக்காரியாக வச்சுக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணிக்கலாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.